இந்த பாட்டை சொல்லும்போது எனக்கு ஒரு துக்ககரமான நினைவு வருது. பெற்ற மகனை விற்றன்னைக்கு maruthakaasi எழுதின பாட்டுன்னு நினைக்கிறாரு. அந்த பாட்டு ரெக்கார்ட் ஆச்சு. ரெக்கார்டிங் தியேட்டருக்கு வெளியே வந்த உடனே என்எஸ்கே அவர்கள் தவறி விட்டார்னு எங்களுக்கு ஒரு நியூஸ் வந்தது மாடர்ன் தியேட்டர்ஸில். இப்போ என்எஸ்கேக்கு எங்கள் மேலே, அதாவது விஸ்வநாத ராமமூர்த்தி மேலே மட்டுமல்ல, இந்த கலைஞர்கள் மேலே என்ன ஒரு மரியாதை, என்ன ஒரு பக்தி, என்ன ஒரு பிரியம், என்னன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ ஈடுபாடு. எங்களெல்லாம் அவர் எவ்வளவோ இன்ஸ்பயர் பண்ணவர். அவர் மரணத்துக்கு அன்னைக்கு விழுந்து அடித்து நான், maruthakaasi அண்ணன், நம்ம ராமமூர்த்தி அண்ணன் எல்லாம் ஒரே நைட்டில் காரில் வந்து அந்த டெட் பாடியை பார்த்தெல்லாம் இந்த பாட்டு கேட்கும்போது இந்த பாட்டை சொல்லும்போது எனக்கு ஞாபகம் வரும்.
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே வாலை குமரியே நீயும் வந்த போதிலே வந்த போதிலே.
நேசமாக பேசிடாமல் பாசம் வளருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் பாசம் வளருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. அன்பை நினைந்தே ஆடும் அமுத நிலையை நாடும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
இதயவானிலே இன்ப கனவு கோடியே கனவு கோடியே உதயமாகியே ஊஞ்சல் ஆடும் போதிலே ஆடும் போதிலே.
வானம் பாடி ஜோடி கானம் பாட மயங்குமா, வாசப்பூவும் தேனும் போல வாழ தயங்குமா. வானம் பாடி ஜோடி கானம் பாட மயங்குமா, வாசப்பூவும் தேனும் போல வாழ தயங்குமா.
அன்பை நினைந்தே ஆடும் அமுத நிலையை நாடும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.